VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். சொல்லி வைத்தார் போல் எந்த முன்னேற்றமும் தெரியவில்லை, ஏனென்றும் புரியவில்லை. இது இந்த நாள் உங்கள் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்றோ வந்திருக்க வேண்டிய ஒரு தொல்லை முன்பே எதிர்பார்த்தீர்கள். அந்த தொல்லை கால தாமதமாக இன்று வந்து சேருகிறது. கூடுதல் கவனம், சமாளிக்க கூடுதல் கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புதுமையான எண்ணங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் நாள். உங்கள் பேச்சு இன்று சபையேறும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரை எப்படி நம்புவது, இவர் எப்படி அவர் எப்படி என்றெல்லாம் ஒரு குழப்பம் இன்று மேலோங்கி இருக்கும். கூடுதல் கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மெழுகுவத்தி போல் ஒரு நண்பனை இன்று நீங்கள் காண்பீர்கள். தன்னலம் பாராது உங்கள் நலம் பார்க்கும் நண்பனை பார்ப்பீர்கள். நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது வடிவில் ஒரு கஷ்டம் வர இருக்கிறது. முன்பின் தெரிந்திருந்தால் சமாளிப்பதற்கு ஏதாவது செய்யலாம். இது ஒரு புது வடிவு என்பதால் சற்றே திணற வேண்டிய அவசியம் ஏற்படலாம். எனவே கூடுதல் கவனம் தேவை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தர்மம் வெல்லும், நியாயம் வெல்லும் என்று நீங்கள் எண்ணிய உங்கள் எண்ணம் இன்று வீண் போகவில்லை. நீங்கள் நினைத்தது போலவே நியாயம் வெற்றி பெற்ற நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவித்த வாய்க்கு உடனடி தண்ணீர் கிடைக்காமல் காலம் தாழ்த்தி கிடைத்தால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. கூடுதல் முயற்சி மற்றும் உழைப்பு மிக மிக அவசியம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சாதாரணமாக கிடைக்கும் நன்மைகள் ஒரு வாரம், ஒரு மாதம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் இன்று உங்களுக்கு கிடைக்கும் அது வருடக்கணக்காக நிலைத்து நிற்கும் நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நெடுநாட்களாக ஒரு விருப்பம், அந்த விருப்பம் சில நாட்களாக வருவது போல் காட்டி கடைசியில் இன்று வந்து சேரும் நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவுமே காலத்திற்கு நடக்காமல் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது இன்று. மதிய சாப்பாடு கூட சாயந்தரம் நான்கு மணிக்கு சாப்பிட்டால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு முடிவை மாற்றிக்கொள்ளாமல் அதை வெற்றி பெற கடும் முயற்சி ஒன்றை நீங்கள் செய்வீர்கள், வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடங்குவதற்கு முன்பே முடிவு தெரிந்து விட்டது. செய்யக்கூடாத வேலையை செய்ய இருக்கிறோம் என்று தெரிந்தும் அந்த வேலையை இன்று நீங்கள் செய்வீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது போல், நினைத்தது போல் நல்ல பலனை அதுவும் தருவதாக இல்லை. இந்த நாள் இப்படி இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இந்த நாளில் ஒரு முக்கிய உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். சத்தியத்தின் பெருமை எத்தகைய உயர்வு கொண்டது என்பதை இன்று நீங்கள் பரிபூரணமாக உணர்ந்து கொள்வீர்கள். நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும், அந்த எப்படி பேசுவது என்பதை எந்த நிலையிலும் நாம் வைத்திருக்க வேண்டும் மனதில் என்பதையும் இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் ஒரு அனுபவத்தால். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறருக்காக வாழ்வதுதான் வாழ்க்கை என்று நீங்கள் வாழ ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு நன்மையை விதி கொடுப்பதை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆற்றிலே ஒரு கால், சேற்றிலே ஒரு கால். இப்படி செய்வோமா வேண்டாமா, அப்படி செய்வோமா வேண்டாமா என்று குழம்பி தவிக்கும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவினங்களை இன்று நீங்கள் பார்த்து செய்ய வேண்டும். வீண் விரயம் என்று காட்டுகிறது, இதில் கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு. நல்ல செய்தியை கேள்விப்படும் பாக்கியமும் இருக்கிறது. நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. எந்த அளவு நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு லாபம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் வருவதாக காட்டவில்லை, குறைந்துதான் வரும் என்று காட்டுகிறது. எனவே கூடுதல் முயற்சி தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உண்மையான உழைப்பை கொடுத்து நீங்கள் உயரும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ தானோ என்று ஒரு லட்சியம் இல்லாமல் சிரத்தை இல்லாமல் வேலை செய்தால் எப்படி இருக்கும் என்பதை இன்று நீங்கள் அனுபவபூர்வமாக காண்பீர்கள். ஒரு பாடம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணம் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புகழ் அதுவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். இரண்டும் சேர்ந்து கிடைத்தால் அதுதான் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.